வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா சரண்ராஜ் பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு திங்கக்கிழமை பிறந்திருக்காரு. இரவு எட்டு மணிக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி, நட்சத்திரம் திருவாதிரை ரெண்டாவது பாதம், லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்கணம். செவ்வாய் வந்து எட்டில் இருக்குங்க. அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் இருக்குது எட்டில் எட்டில் இருக்குங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா மாநிறம் ஒன் செவன்ட்டி சிஎம், ஒசூரில் பிறந்திருக்காரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடார், இருபுறாங்கூட்டன், ராஜா கோவிலுங்க, வெள்ளாட்டம் பரப்பில் இருக்குது. தம்பி படிப்பு வந்து பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கா. அப்படி இப்போ வந்து ப்ரோக்ராமராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா சேலரிங்க. வடிவேல் வந்து ரிட்டையர்டுங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அப் அம்மா பங்கஜம், கூட பிறப்புகள் இல்லை. அப்போ ஜாதகர் மட்டும்தாங்க. சொந்த வீடு, நிலம் மற்றும் எல்லாமே இருக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா விஐபி ஹை கிளாஸுங்க, கொஞ்சம் ஹை கிளாஸ் ஃபேமிலி. நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்க. இவங்களது வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி. தம்பி பாருங்க, கொஞ்சம் height and weight one seventy, கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. அப்படி இதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், செவ்வாயில் செவ்வாய் ஜாதகங்க இது, செவ்வாய் ஜாதகம் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து விஐபிங்க. நீங்கள் இருந்தாலும் அவங்க எதிர்பார்க்கறது ஓரளவுக்கு அப்பர் மீடியில் கொஞ்சம் புள்ள நல்லா இருந்தால் ஓகே அப்படிங்கிறாங்க. விஐபியாக இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. இதுக்கு இதுக்கு பொ பொருந்துகிற மாதிரி உங்ககிட்ட ஜாதகம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணவும்.